Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான சாலட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம ஃப்ரூட் சாலட் அப்படி இல்லைனா வெஜிடபிள் சாலட் சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, ரொம்ப ஹெல்த்தியாக, டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லியான பாவக்காய் சாலட். ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. தைரியமாக நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். பாவக்காய் சாலட் செய்கிறதுக்கு இன்றைக்கி சின்ன சைஸ் பாவக்காவை ரெண்டு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை காம்பு பகுதிகளை முதல்ல நீக்கிக்கலாம். இந்த மாதிரி நீக்கின பிறகு கேரட் துருவலை வச்சு நல்லா துருவிக்கோங்க. பொதுவாக நம்ம சம்பல் செய்யும்போது பாவக்காவை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிட்டு எண்ணெயில் பொரிச்சிட்டு தான் சம்பல் செய்வோம். இன்றைக்கி நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, பச்சையான சாலட் தான் செய்ய போகிறோம். அதனால் இந்த மாதிரி துருவினா தான் உங்களுக்கு அந்த கசப்புத்தன்மை அதிகமாக தெரியாது. இந்த மாதிரி ரெண்டுத்தையும் நல்லா துருவியாச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு தூள் தூவிட்டு அதையும் நல்லா கலந்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ரெஸ்ட் பண்ண வைக்கலாம். அந்த மாதிரி ரெஸ்ட் பண்ண வைக்கும்போது உங்களுக்கு பாவக்காவோட கசப்புத்தன்மை வந்து எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கி அந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்து வீசிடலாம். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியை வந்து நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா புழிஞ்சுக்கோங்க. இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சாச்சு. இதை நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இதில் மீதி உள்ள பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் வந்து ஒரு கால் கப்புக்கும் குறைவாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்தாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கோங்க. இதில் அரை தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். விதை பகுதிகள்லாம் நீக்கிட்டு அதை சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் தேங்காய் துருவல் சேருங்க. தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அரை ஆப்பிளை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஆப்பிள் விருப்பம் இல்லைன்னா மாதுளம்பழம் கூட சேர்க்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரியாது. கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தூவிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழத்தோட ஜூஸை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ரொம்ப ஆரோக்கியமான டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி ரொம்ப டேஸ்டான பாவக்காய் சம்பல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த பாவக்காய் சம்பலை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான, அதுவும் எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்க்காத சாலட்ஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.